புனேவில் இரும்பு இழுவை கதவு விழுந்து சிறுமி பலியான நெஞ்சை பதற வைக்கும் நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புனேவில் ஒரு சிறுவன் வீட்டின் இரும்பு இழுவை கதவை அடைக்கும் போது எதிர்பாராத விதமாக அந்த இரும்பு கதவு சரிந்து அங்கு வந்த குழந்தை மீது விழுந்தது. மற்றொரு சிறுமி நூலிழையில் உயிர் தப்பினார். உடனடியாக மற்றொரு சிறுமி பெற்றோரை அழைத்து வர அவர்கள் இரும்பு கதவை தூக்கிய போது அடியில் சிக்கிய குழந்தை மூச்சு பேச்சின்றி இருந்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து சென்ற போது குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பான கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.